வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ரொம்பவே முக்கியமான ஒரு படிப்பு பத்தி பேசப் போறோம். இது இப்ப இருக்கிற டெக்னாலஜி உலகத்துல ரொம்பவும் அவசியமான ஒரு படிப்பு. அதுதான் ஜியோ இன்ஃபர்மேடிக்ஸ். ஜியோ இன்ஃபர்மேடிக்ஸ் படிப்புனா என்ன? ஜியோ இன்ஃபர்மேடிக்ஸ்னா புவியியல் தகவல்களை கம்ப்யூட்டர் மூலமா பயன்படுத்துறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம பூமியை பத்தின தகவல்களை வரைபடங்களா மாத்துறது, செயற்கைக்கோள் மூலமா படங்கள் எடுத்து அதை ஆராய்ச்சி பண்றது, நகரங்களை எப்படி திட்டமிடுறது, நம்ம பூமியில இருக்கிற வளங்களை எப்படி பாதுகாக்குறதுன்னு பல விஷயங்களை இதுல படிப்போம். சுருக்கமா சொல்லணும்னா பூமியை பத்தின எல்லா தகவல்களையும் டெக்னாலஜி மூலமா தெரிஞ்சுக்கிறது தான் இந்த படிப்பு. யார் யாரெல்லாம் படிக்கலாம்? நீங்க பனிரெண்டாம் வகுப்புல சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா, அதாவது இயற்பியல், வேதியியல், கணிதம் இதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா இந்த படிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பூமி, சுற்றுச்சூழல், விண்வெளி பத்தின விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் இருந்தா கண்டிப்பா இது உங்களுக்கு சரியான சாய்ஸா இருக்கும். இதுக்கு என்ன படிப்பு தகுதி வேணும்னு பார்க்கலாம். காலேஜ்ல சேர நீங்க பிஎஸ்சி ஜியோ இன்ஃபர்மேடிக்ஸ்னு இளங்கலை படிக்கணும்னா பிளஸ் டூ வகுப்புல சயின்ஸ் குரூப்ல நல்ல மார்க் எடுத்திருக்கணும். மாஸ்டர் டிகிரி படிக்க எம்எஸ்சி ஜியோ இன்ஃபர்மேடிக்ஸ் அல்லது எம்டெக் ஜியோ இன்ஃபர்மேடிக்ஸ்னு முதுகலை படிக்கணும்னா இன்ஜினியரிங் இல்லன்னா சயின்ஸ்ல ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். தமிழ்நாட்டுல இந்த படிப்பு எங்கெல்லாம் இருக்கு? நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி, கோயம்புத்தூர்ல இருக்கிற தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி, சென்னை யூனிவர்சிட்டின்னு சில முக்கியமான காலேஜ்கள்லையும் இன்னும் சில தனியார் காலேஜ்கள்லையும் இந்த படிப்பு இருக்கு. காலேஜ்ல எப்படி இருக்கும் படிப்பு? இந்த படிப்புல தியரியும் இருக்கும், பிராக்டிகல் வேலையும் இருக்கும். கிளாஸ்ல ஜியோ இன்ஃபர்மேடிக்ஸோட அடிப்படை கருத்துகளையும் செயற்கைக்கோள் படங்கள் பத்தி எல்லாம் படிப்பீங்க. அதே சமயம் கம்ப்யூட்டர் லேப்ல போய் ஜிஐஎஸ் சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணி செயற்கைக்கோள் படங்கள்ல இருந்து தகவல்களை எப்படி எடுக்கிறதுன்னு பயிற்சி பண்ணுவீங்க. சில சமயம் வெளியில போய் நிலத்தை அளக்கிற மாதிரியான வேலைகளும் இருக்கும். நல்லா படிக்க என்ன பண்ணணும்? முக்கியமா நீங்க ஆர்க் ஜிஐஎஸ், கியூஜிஸ் மாதிரியான சாஃப்ட்வேர்லாம் நல்லா கத்துக்கணும். அதுபோக புதுசா வர்ற டெக்னாலஜிங்களான ட்ரோன் வச்சு நிலத்தை அளக்குறது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதாவது செயற்கை நுண்ணறிவு இதெல்லாம் பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. காலேஜ்ல கொடுக்குற ப்ராஜெக்ட் வேலைகள்ல ஆர்வமா கலந்துக்கிட்டா வேலை கிடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த படிப்பு முடிச்சா உங்களுக்கு ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்கு. கவர்மெண்ட்லயும் வேலை இருக்கு, பிரைவேட்லயும் வேலை இருக்கு. கவர்மெண்ட் வேலைகள் அப்படின்னா நம்ம ISRO, National Remote Sensing Centre மாதிரியான விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கும். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், நில அளவை துறை, புவியியல் துறை மாதிரியான அரசு ஆபீஸ்கள்லையும் வேலை இருக்கு.
பேரிடர் மேலாண்மை துறைகள்லையும் வேலை வாய்ப்புகள் இருக்கு. நகரத்தை திட்டம் போட்டு உருவாக்குற இடங்கள்லையும் வேலை கிடைக்கும். பிரைவேட் வேலைகள் வாய்ப்புகள் இருக்கான்னு பார்த்தா நிறைய ஜிஐஎஸ் சர்வீஸ் கம்பெனிஸ் இருக்கு, அங்க வேலை செய்யலாம். மொபைல் நெட்வொர்க் கம்பெனிகள்லையும் இந்த படிப்பு முடிச்சவங்களை எடுக்குறாங்க. விவசாயத்துறை, பெட்ரோலியம் கம்பெனிகள்லையும் வேலை இருக்கு. இப்போலாம் டேட்டா அனலிஸ்ட்னு நிறைய வேலைகள் வருது. ஐடி கம்பெனிகள்லையும் இந்த ஸ்கில்ஸ் வச்சு வேலை கிடைக்கும். இந்த படிப்பை எடுக்கலாமான்னு கேட்டா அவசியம் எடுத்து படிக்கலாம். டெக்னாலஜியும் புவியியலும் சேர்ற இந்த படிப்பு புதுசா நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குது. வழக்கமான படிப்புகள்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா இந்த படிப்பு இருக்கிறதால சேலஞ்சிங்கா ஒரு துறையில நீங்க போகணும்னு நினைச்சா இது உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸ். உங்களுக்கு இந்த துறையில ஆர்வம் இருந்தா யோசிக்காம இந்த படிப்பை எடுக்கலாம். உங்களுக்கு இனிய வாழ்த்துக்கள்.